இனிய வணக்கம். இந்த பதிவு வந்து நான் ரொம்ப மனவேதனையோட வந்து இந்த பதிவு வந்து போடுறேன். பேசக்கூடாது வெளியில, இதை இதை பத்தி பேசக்கூடாது, சொல்லக்கூடாது, எழுதக்கூடாது. இருந்தாலும் வந்து இதை வந்து பேசாம என்னால வந்து இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு என்னால மனசு ரொம்ப வந்து சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. சொல்லுவார் சொன்னா கேப்பாருக்கு மதி எங்க போச்சுன்னு ஒரு கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க. சொல்றவன் சொல்லிட்டு போறாயா. அதாவது ஒருத்தன் வந்து நடந்து போயிட்டு இருந்தானா, எதுக்கு ஒரு ஆள் வந்தான், அவர்கிட்ட சொன்னா, ஐயா ஐயா கேட்டீங்களா செய்திய, என்ன உங்க ஊர் விசித்திரமான ஊரா இருக்க, உங்க ஊர் விட்டு வந்து கேவூர் கொள்ளைய பார்த்தேன், கேவூர் கொண்டா கேப்ப கொள்ள கே கேப்ப கே கேவூர் கொள்ளைன்னு சொன்னாங்க, கேவூருன்னு சொல்லுவோம் அதை, கேவூர் கொள்ளைய பார்த்தேன், அதுல வந்து கேப்பன்னு சொல்லுவாங்க, அதனால வந்து அதுல வந்து அப்படியே நெய்யா வடிஞ்சிட்டு இருக்கீங்க ஐயா, அந்த கேவூர்ல அந்த பூ பூவுல இருந்து நெய்யா வடிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னானா. அவன் கேட்டான் வந்து புத்திசாலி, என்ன பண்ணா, சரி சரி அது வடிகிறது இருக்கட்டும், நீ வந்த வேலை என்னவோ அந்த வேலையை போ போ பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு இந்த ஆளு போட்டு ஆளு உதாசீனப்படுத்திட்டு போயிட்டாரு அந்த நல்ல மனுஷன். ஆனா இன்னும் முதல்ல ஒருத்தர் சொன்னான், அடுத்த ஒருத்தர் போய் சொன்னான், அப்படியாதே வாங்க உடனே போய் பார்ப்போம்னா ஓடணும் அவன் கூடயே. அங்க போய் பார்த்தோன்னு தான் தெரிஞ்சது அதுல நெய்யும் வடியில வேற எதுவும் வடியில. இப்படிதான் இப்ப வந்து நடைமுறை வந்து நடந்துட்டு இருக்கு. சொல்றோம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போவான், கேட்கிற நம்ம வந்து ஆமாஜாமி போடக்கூடாதுல்ல. மேடையில வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசமா பேசும்போது அதே எதுக்கு ஒரு அப்படியே கை தட்டுவாங்க. உணர்ச்சியா பேசும்போது கைத்தட்டு தானா வந்துடும். அது என்னமோ பெருசா மறுத்துட்டு இருக்கும். ஆனா அதை எழுத்து வடிவமாக்கி படிச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பொருளை வந்து நீங்க பேசுறத கேட்கறத விட அதை வந்து உணர்ந்து பார்த்து ரசிச்சீங்கன்னா அதுல வந்து என்ன இருக்குங்கிற உண்மை தெரியும். சும்மா மேம்போக்கா அப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா பேசுறதெல்லாம் வந்து நல்ல மாதிரி கை தட்டிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆளுக்காக ஆளுக்காக நான் பலதான் சொல்லியிருக்கேன், கருத்தை யாரு சொல்றாங்கிறதுலாம் நம்ம முக்கியம் கிடையாது. நல்ல கருத்துக்கு ஆதரவு இருக்கா? நிச்சயமா கிடையாது. சும்மா விஷத்தை ஒருத்த வந்து கொடுத்தா கூட அவன் வந்து ரொம்ப பெரிய மனுஷனா அந்த விஷத்தை கொடுத்து விடணும் நம்ம ஆளு. அது மாதிரி நேரம் அது ஏன் இவ்வளவு சுத்தி வளைக்கணும்னு பாத்தீங்களா? அதுக்கு காரணம் இருக்கு, தேவை இருக்கு. அதனாலதான் நான் வந்து சொல்றேன். ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்கிறேன்னு குடிகார, அதை குடிகேடிகள்பாங்க, குடிக்கெடுக்கிறவன். அவனுக்கு என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஏதோ ஏதாவது குடும்பம் நல்லா இருந்ததுன்னா அந்த நல்லா இருக்கிற குடும்பம் பிடிக்காது, அப்படியே ஒரு வாடி கெடுத்துடுறது, ஒரு வாடி கெடுத்துடுறது. அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்யற மாதிரியே இருக்கும், நல்லது செய்யற மாதிரியே பேசுவான், எல்லாம் செய்து அந்த குடும்பத்தை வந்து கெடுத்து குட்டி போட்டுருவான், களைச்சு போட்டுருவான், சீட்டு கட்டு மாதிரி களைச்சு போட்டுருவான். இதுதான் வந்து இயற்கையானது. இந்த திமுக ஆரம்பிச்சு வந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது, எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது திமுக ஆரம்பிச்சு.
திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்து திமுக ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் வந்து பழைய வரலாறுலாம் சொல்லிட்டு இருக்க வேண்டிய, இது ஒரு உத்தேசம் சொல்றேன். பல எதிர்ப்புகளை வந்து சந்திச்சிருக்கு, பல பிளவுகளை வந்து திமுக சந்திச்சிருக்கு. எல்லாம் எதனால சந்திச்சுன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய பிளவு ரெண்டே ரெண்டு பிளவு, மிக எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய பிளவு ரெண்டு பிளவு. ஒண்ணு வந்து எம்ஜிஆர் வந்து பல பிளவுகளை சந்திச்சிருக்கு, இருந்தாலும் அதுல ரெண்டு வந்து முக்கியமானது. எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு பிரிஞ்சார். ஏன் கட்சியை விட்டு பிரிஞ்சாரு? ஏன் கட்சியை விட்டு வந்து நீக்கினாங்க? பிரியல, நீக்கினாங்க. ஏன் நீக்கினாங்க கட்சியை விட்டு? அடிப்படை திமுகவோட அடிப்படை கொள்கை என்ன? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமை செய்யணும், அதையும் கண்ணியமா செய்யணும், கட்டுப்பாடா இருக்கணும். இதுதான் திமுக அடிப்படை கொள்கை. ஆனா எம்ஜிஆர் வந்து பொருளாளர், கட்சியோட பொருளாளர். கட்சியோட பொருளாளர் எங்க கணக்கு கேட்கணும்? பொதுக்குழுல கணக்கு கேட்கணும், இல்ல செயற்குழுல கணக்கு கேட்கணும். அதை விட்டுவிட்டு பொது மேடையில போய் நின்று பேசினார். மிகப்பெரிய ஆளுமை கட்சியில் அவர் நல்ல செல்வாக்கு. அப்படியாப்பட்ட ஆளு மேடையில போய் நின்று பேசினார். பேசுனது அவருக்கு பல சூழ்நிலைகளை பேசியிருக்கலாம், அதை பத்தி நம்ம சொல்ல தயாரா இல்ல. பொது வெளியில பொது மேடையில பேசினார், மாநாட்டுல பேசினார். கட்சி நடவடிக்கை எடுத்து அவருக்கு கட்சியை விட்டு நீக்குச்சு. யாரு யார் பேசுனதுக்கு? ஒரு கட்சியோட பொருளாளர் கட்சி கணக்கு கேட்கிறாரு, எம்எல்ஏ எல்லாம் கணக்கு கொடுக்கணுங்கிறாரு. இதை கேட்டதுக்காக அவரை கட்சியை விட்டு இந்த திமுக வந்து நீக்குச்சு. அதெல்லாம் நீண்ட வரலாறு, சரிங்களா? அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, திரும்பி ஆட்சிக்கு இருந்தாரு, போனாரு, வந்தாரு, அதெல்லாம் விட்டுடுங்க. அடுத்தது மிகப்பெரிய பிளவு. அடுத்தது என்ன நடந்தது? மிகப்பெரிய சோதனை விசாவில திமுகவுக்கு. ஒருத்தனை ஒண்ணு ஆட்டி அசைக்க முடியல. திமுக ஆயிட்டு போச்சுன்னு அப்பங்க திமுக அழிஞ்சு போச்சியா, ஒண்ணுமே தேராதுன்னா எல்லாம் எப்படி வந்து தேடி வந்துச்சு? அப்பயே வந்து நாடாளுமன்றத்துல ஜெயிச்சது, சட்டமன்றத்தில் ஜெயிக்கலன்னு சொல்லுவாங்க, நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சது தொண்டனுடைய பலம், தொண்டனுடைய மன உறுதி, தொண்டனுடைய நம் தன் நம்பிக்கை, கலைஞர் மேல அந்த நம்பிக்கை. கலைஞர் வந்து என்னைக்குமே வந்து உழைத்தவனை புறக்கணிக்க மாட்டான் நம்பிக்கை. அதனாலதான் திமுக ஜெயிச்சது. திரும்பி கோபால்சாமி கட்சியை விட்டு பிரிஞ்சார். அவர் இன்னைக்கு வந்து நட்பு கட்சியா இருக்கலாம், நட்பு கட்சியா இன்னைக்கு இருக்கலாம். ஆனா ஒரு நேரம் வந்து வண்டி, அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் நினைக்கிறேன், அவர் போயிட்டு இருக்காரு. ஒரு நூறு கார் புடைசோட புடைச்சோட போயிட்டு இருக்காரு. பத்து கார் தான் போகுது. கலைஞர் வந்து எதிர்கட்சி, பத்து கார் தான் போகுது கலைஞர் கூட. பத்து அஞ்சே தெரியல போயிட்டு இருக்க. போலீஸ் வந்து கலைஞர்கிட்ட சொல்லுது, அவர் போட்டுங்க, நீங்க ஓரமா நில்லுங்கன்னு. முதலமைச்சரா இருந்தவரு ரெண்டு முறை மூணு முறை முதலமைச்சர் நாற்காலில் இருந்தவர். அவரை பார்த்து வந்து இந்த போலீஸ் காவல்துறை சொல்லுது, நீங்க ஓரமா நில்லுங்க. கலைஞர் நிறைய காவல்துறைக்கு நன்மை பண்ணிருக்காரு. ஆனா காவல்துறை கலைஞரை ஏத்துக்க ஏத்துக்காது, திமுக ஏத்துக்க ஏத்துக்காது. யாராவது வருத்தப்பட்டா வருத்தப்பட்டு போங்க. சிலர் இருப்பாங்க திமுக அனுதாபிகள், பலர் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பானவர்கள் இன்னைக்கு இருக்காங்க. காவல்துறை காவல்துறை மட்டும் இல்ல, அரசு துறை எல்லாமே பாத்தீங்கன்னா கலைஞர் தான் நல்லதா செய்திருப்பாரு. அவங்க செய்யறதெல்லாம் திமுக எதிர்ப்பா செய்வாங்க. அவங்களோட பிறவி குணம் அது. ஒண்ணுன்னு தெரியாத தூக்கி தள்ள வச்சுட்டு ஆடுவானோ, உழைக்கிறவனை விட்டுருவானோ, நல்ல செய்யறவனை விட்டுருவானோ, ஒண்ணும் தெரியாத தூக்கி தள்ள, ஒண்ணுமே செய்யாதவனை தூக்கி தள்ள ஆடுவாங்க. அது மாதிரிதான் திமுக வந்து ஒருத்தன் தூக்கி தள்ள வச்சு ஆடிட்டு நிக்குது. யாரு திமுக? ஒருத்தன் தள்ள உழைக்கிறவன்லாம் விட்டா அவன் போய் சந்தில நிக்கிறான். உழைக்கிறவன்லாம் ஒருத்தன் எங்க இருந்து ஒருத்தன் வந்து திமுக தலைவர்களை பத்தி குறை சொல்லிட்டு போறான் மேடையிலேயே. தலைவர் திமுக தலைவருக்கு முன்னாடி திமுக பத்தி குறை சொல்றான். அந்த தலைவரும் வழிமொழிஞ்சு பேசுறாரு. இது எந்த வகையில நியாயம்னு தெரியல. சரி விடுங்க, அவருக்கு தெரிஞ்ச நியாயம் அதுதான் போல இருக்கு. இது நான் வந்து ஒன்னும் யோசனை பண்ணி நான் ஒன்னும் எதுவும் எதையும் எதிர்பார்க்கல, கட்சியில இருந்து எதுவும் எதிர்பார்க்கல. நான் வந்து அது மாதிரி பேச, நான் திமுக காரன் தான். நான் வந்து இந்த இருக்கிறவங்களுக்காக நான் கட்சியில இல்ல, என் கொள்கைக்காக நான் கட்சியில இருக்கேன். திமுக கொள்கை எப்படி நடக்குதா இப்ப? அதே பெரிய கேள்வி, மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லைங்களா? அதை விடுங்க. அவன் வந்து இப்ப பிரிஞ்சாரு. கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் முக்கிய தலைவர்கள், பெரும் தலைவர்கள் எல்லாம் போனாங்க. எல்லாம் சந்தில போட்டாங்க, எல்லாருமே சந்தில போட்டாங்க. ஆனா அவர் இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில சேர்ந்திருக்காரு, திமுக ஆதரிக்கிறாரு. இப்ப இருக்கிற திமுக தலைவர் ஸ்டாலின் மாதிரி யாருமே கிடையாதுங்கிறாரு. எல்லாம் உண்மைதான். ஆனா நீ ஜெயிச்சிருந்தீன்னா ஆளுங்கட்சியா வரவில்லை, எதிர்கட்சியா வர்ற மாதிரி ஜெயிச்சிருந்தா கூட நீ விட்டுட்டு திமுக வந்து ஆதரிப்பே. நீ சிலதை வந்து மறக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாதுங்க. சிலதை எதிரியை வந்து மன்னிக்கலாம், துரோகிகளை மன்னிக்க கூடாது. இவங்க எல்லாம் பதவிக்காக அடிச்சுட்டு நிப்பாங்க. அதை வந்து என்ன பண்றது? பதவியிலேயே வாழ்ந்தவங்க, பதவியிலே இருந்தவங்க பதவிக்காக தான் அடிச்சுட்டு நிப்பாங்க. நண்பர்கள் யாரும் வருத்தப்படாதீங்க. கட்சியை சேர்ந்தவங்க இருந்தீங்க யாரும் இருந்தாலும் வருத்தப்படாதீங்க. நான் அதை வந்து சொல்றது பேசுறது வருத்தத்தோட பதிவிடுறேன். என்ன கேட்டா அந்த அளவுக்கு வேதனையா இருக்கு. இந்த கட்சி வந்து தலைமுறை தலைமுறையா அந்த கட்சி ஓடிச்சிட்டு இருக்க குடும்பம்லாம் இருக்கு. என் குடும்பம் எல்லாம் மூணு தலைமுறையா அந்த கட்சி ஓடிச்சிட்டு இருக்கு. இது மாதிரி என்ன மாதிரி லட்சக்கணக்கான, நான் மட்டும் சொல்லல, என்ன மாதிரி லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து ஓடிச்சிட்டு இருக்காங்க. அவன் கண்ட பலன் என்ன? ஒரு பலாக்காயும் இல்லை. ஏன்னா எல்லா தொண்டர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க முடியாது. அதனால அந்த உண்மையை உணர்ந்துதான் எல்லாம் ஓடிச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் போது எப்படா ஒருத்தன் வந்தா புத்தக விழா வந்தா அந்த புத்தகத்துல என்ன எழுதிருக்கு, என்ன பேசிருக்குன்னு அதை பேசிட்டு போக வேண்டியதுதானே.
நீ வேணா பெரிய வந்து சூப்பர் ஸ்டாராரு, டூப்பர் ஸ்டாராரு, எந்த ஸ்டாரா இருந்துட்டு போ, உனக்கு என்ன கோணல் புத்தி என்ன? அங்க வந்து பேசுறான் ராஜ்நாத் சிங் வந்து சும்மா வந்து புகழ்ந்து பேச மாட்டாரு, அவங்க தலைமை தான் வந்து அதை பேச சொல்லியிருக்கு அப்படின்னு. இந்த பக்கம் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கூவிட்டு கிடக்கான் அந்த ஆளு, ரகசிய கூட்டணி ரகசிய கூட்டணின்னு. இந்த ஆளு வந்து மேடையில பேசுறான். அத திரும்பி அந்த எடப்பாடி பழனிசாமி எடுத்து வச்சுட்டு ஊது கோல் வச்சு ஊதுறான் அதை. என்னங்க இது? நீங்க எப்ப போய் ராஜ்நாத் சிங் பேசுறான்னா ராஜ்நாத் சிங்க போய் கேளு ஏன்டா பேசணும்னு. இங்க வந்து நீ திமுக ஒரு புத்தக வெளியீட்டு விழால பேசுனா அது அந்த கட்சியோட தலைவரை உட்கார வச்சுக்கிட்டு மூத்த அமைச்சர்களை உட்கார வச்சுக்கிட்டு பேசுனா என்ன நியாயம் இது? அதுக்கு ஒரே கைத்தட்டல், அரங்கமே அதிருது. என்ன பேசுறான்னு தெரியல அந்த ஆளு, அதிருது. அதான் முன்னாடி சொன்னா நீங்க பேசுறது வந்து கைத்தட்டலாம், அதே எழுத்தாக்கி படிச்சு பாத்தீங்கன்னா உண்மை நிலைமை என்னன்னு தெரியும், இல்ல என்ன பொருள் இருக்குன்னு தெரியும். பேச்சுக்கும் அந்த எழுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பேசுறது ஈஸியா நான் பேசுறேன், ஈஸியா பேசிட்டு போயிடலாம், அவங்க கேட்கறது நல்லா இருக்கும் தெரியும். ஆனா இதே நான் பேசுனதை எழுத்தாக்கி நானே படிச்சேன்னா எனக்கே வருத்தமா இருக்கும். ஏன்னா அதுல சில பிழைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும், சரியான பொருள் இருக்காது. அதெல்லாம் படிச்சாதான் தெரியும், படிச்சாதான் உணர முடியும். இது நானே என்ன உதாரணமா சொல்லிக்கிறேன். நானே வந்து முகநூல்ல இருக்கேன். முகநூல்ல பேசுறது ரொம்ப, எழுதுறது ரொம்ப கஷ்டம். பேசி எழுதி திரும்பி எடிட் பண்ணி அப்படிதான் போடணும். இது நான் பேசுறதெல்லாம் எடிட் பண்றது கிடையாது. அப்படியே பேச என்ன பேசுறேன்னு அப்படியே அப்படியே தான் வந்து நான் இது பண்றேன். எனக்கு அந்த டெக்னிக்லாம் தெரியாது, எடிட் பண்ற டெக்னிக்லாம் தெரியாது. தெரிஞ்சா மட்டும் நான் அதை செய்ய மாட்டேன், நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது மாதிரி அந்த ஆள் வந்து பேசுறதுக்கு என்ன பேசுறாரு அந்த ஆளு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். பெரிய சமூக ஊடகத்துல அதுதான் பெரிய பொருளா இருக்கு. மூத்த அமைச்சர்கள்லாம் கட்சி விட்டு விலகுங்க எப்படிங்க, மூத்த அமைச்சர்லாம் கட்சி விட்டு விலகி வழி கொடுங்க, இளைஞர்களுக்கு வழி கொடுங்க அப்படிங்கிறாரு. இப்ப யாரு இளைஞர்? திமுக இளைஞர்களே இல்லையா? இளைஞர்களுக்கு வழி இல்லையா? போகலையா வரலையா? அப்ப ஒரு மூத்த அமைச்சர் கூட இருக்கக்கூடாதா? இது எல்லாரும் சேர்த்து சொல்றாரா? எப்படி சொல்றாரு அவரு? தலைமைக்கு சேர்த்து சொல்றாரா? அத கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்ல. தலைமைக்கு சேர்த்து சொன்னாரா மூத்தவங்க எல்லாம் விலகிடுங்கன்னா அதுக்கு ஒரு வயசு நிர்ணயம் இருக்கா? வயசு நிர்ணயம் இருக்கா? இத்தனை இது இது வரைக்கும் இந்த வயசு வரைக்கும் தான் கட்சியில இருக்கலாம். இப்ப பாஜக வச்சிருக்காங்க, எண்பது வயசு வரைக்கும் பதவியில இருக்கலாம் அப்படின்னு வச்சிருக்காங்க. எண்பது வயசு தான் நினைக்கிறேன் வச்சிருக்காங்க. அது மாதிரி திமுக ஏதாவது வந்து பதவியில இருக்கிறது வயசு நிர்ணயம் இருக்கா? உனக்கு ஏயா நீ வந்த என்ன வந்தியா, நீ அதை பார்த்துட்டு போக விட்டுட்டு உனக்கு ஏன் இல்லாத வேலை ஏயா? நீங்க ஏன் அந்த குடு குடும்பத்துல போய் குழப்பத்தை உண்டு பண்ற? கீழே புத்தியா உனக்கு? மகாபாரதம் யுத்தம் எப்படி நடந்துச்சு? மகாபாரதம் வந்து ஒரு குடும்பத்துக்கு, அதாவது கலைஞர் வந்து உதாரணம் சொன்னா நிறைய மகாபாரதத்தை உதாரணம் சொல்லுவார். ஏடிஎம்கேக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வந்து சண்டை பத்தி பேசிட்டு உதாரணம் சொல்லணும்னா மகாபாரதத்தை பத்தி சொல்லுவார். ஏன்னா இது பங்காளி சண்டை. அது மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து குழப்பத்தை ஒன்று பண்றது சகுனி. சகுனி இல்லைன்னா மகாபாரதமே இல்ல.
கிருஷ்ணன் இல்லைன்னா பாண்டவர் ஜெயிக்க போறது இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை, சுருக்கமானது. சகுனி இல்லைன்னா மகாபாரத கதையே இல்லை. கிருஷ்ணன் இல்லைன்னா அந்த யுத்தத்துல பாண்டவர்கள் ஜெயிக்க போறதே கிடையாது. இதுதான் உண்மை, யதார்த்தமான கதை. அது மாதிரி சகுனி வேலை உனக்கு எதுக்கு? உனக்கு வேணா வந்து தலைவர் ரொம்ப நெருக்கமா இருக்கலாம், வந்து ரொம்ப அப்படி இருக்கலாம், ஆகுங்களா ஓகோங்களா தூக்கி வச்சு ஆடலாம். என்ன மாதிரி உண்மையான தொண்டெல்லாம் உன்னை ஒரு சல்லி காசு கூட மதிக்க மாட்டோம். நீ என்ன வந்து என்ன வந்து நீ இந்த பண்ணி விட்டது கட்சிக்கு கட்சிக்கு என்ன போயிட்டு விட்ட நீ? இந்த கட்சிக்கு ஓட்டு போட விட சொன்ன நீ தானே. அந்த கட்சி தோத்து இருந்தனா நீ கட்சியை பத்தி பேசுவியா, தலைவரை பத்தி பேசுவியா? நீ நீ ஜெயிச்சிருந்தா வந்து தைரியமா பேசுற. நீ கட்சி தோத்துருந்தா வந்து பேசுவியா? நீ கூட்டத்துல மேடையில் வந்து பேசுவியா? மூத்த தலைவர்களை பத்தி நீ பேசுறியா? மூத்த தலைவர்களை பத்தி பேசுறது உனக்கு என்ன யோக்கியது இருக்கு? உனக்கு அதை துரைமுருகன் நல்லா பளிச்சுன்னு கேட்டிருக்காரு. ரஜினிகாந்த் கேட்டிருக்காங்க, நிருபர்கள் கேட்கிறாங்க. அவர் வந்து வேணும்னு பேசல, நிருபர்கள் கேட்கிறாங்க. இப்படி ரஜினிகாந்த வந்து நடிப்பை விட்டு விலக சொல்லுங்க, சாட்டை அடிச்ச மாதிரி இருக்குல்ல, சுரீர் இருக்குல்ல, அவங்களாம் உரைக்குங்கிறீங்களா? உரைக்காது. ஏன் இன்ன நீ சாவ போற வயசுல இன்ன நீ அப்படியே வேஷம் போட்டுக்கிட்டு, காதலன் வேஷம் போட்டுக்கிட்டு நடிக்கிற, படத்துல நடிக்கிற, இளம் இளைஞரா நடிக்கிற ஒரு மூத்த அரசியல்வாதிகள் பல பேர் அவன் தான் அந்த இயக்கத்தையே கட்டி காத்தவங்க, கட்டி எழுப்புனவங்க. இப்பயும் காவலர் வந்து காவத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த இயக்கத்துல என்ன வந்துச்சு? கலைஞர் இருந்தோன்னா பெரிய கட்சியா உடைஞ்சிரும், மூணு சுக்கா போக போகுது, நாலு சுக்கா போகும்னா உடைஞ்சிச்சா? அழகிரி போர் கொடி தூக்குனார், ஊர்வலம் நடத்தினார், கட்சி உடைஞ்சுதா? கட்சி தொண்டனுக்கு தெரியும் திமுக யார தலைவரா வச்சிருக்கணும், யார் அமைச்சரா வரணும், இது திமுகவுக்கு தெரியும். திமுக தொண்டை பேசணும் சந்தோஷப்பட்டிருப்பேன், நான் வந்து வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். நீ யார் பேசுறதுக்கு திமுக பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? அந்த உரிமையை உனக்கு முதலமைச்சர் கொடுத்தது தப்பு. திமுக தலைவர் அந்த உரிமையை உனக்கு கொடுத்தது தப்பு. உன்னை கண்டிச்சு அவர் பேசிருக்கணும், உன்னை பாராட்டி பேசுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவன் சொன்னது அந்த ஆள் சொன்னது உண்மையாயிடுச்சா? மூத்த அமைச்சர்கள்லாம் முட்டுக்கட்டை போடுறாங்கன்னு அந்த ஆள் பேசுறாரு. அதுக்கு முதலமைச்சர் ஆமோதிக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? உனக்கு யார் யார் எதிர்பார்க்காங்க சொல்லுங்க, நீங்க நடவடிக்கை எடுங்க, உங்களை நடவடிக்கை எடுக்க கட்சி விட்டு ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? நீ யாரை வேணாலும் முதலமைச்சரை கொண்டு வாங்க, யாரை வேணாலும் அமைச்சரை கொண்டு வாங்க. யார் கட்சி இது? கட்சி யார் வீட்டு கட்சி? எல்லாம் வந்து சரியில்லைங்க, இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் இது மாதிரிலாம் நடக்கிறதுலாம். நீ இப்ப இந்த ஆளு பேசுறான், அந்த ஆளு நீ சொல் மேடையில பேசிருக்கீங்களா? ரஜினிகாந்த் அவர்கள் இத்தனை வயசு, என்னோட வயசு கூட ரைட்டு, உன்னோட வயசு கூட ரைட்டு, ஏத்துப்போம், அது இந்த வயசுக்கு மேல நடிக்க வேண்டிய நீங்க அப்படி சொல்ல வேண்டியதுன்னா இளைஞர்கள் வழிவிட வேண்டிய எத்தனை பேர் இளைஞர்கள் வந்து இது கிடைக்காம வாய்ப்பு கிடைக்காம தடுமாற்றி கிடக்காங்க. அவன் வாழ்க்கையே அழிஞ்சு போகுது. கிராமத்துல இருந்து கிளம்பி வந்து சினிமாவில் நடிக்கணும்னு வந்து எத்தனை பேர் வாழ்க்கை அழிஞ்சு பாழா போறானுவா? ஒண்ணு மாதிரி ஆள்லாம் அதுல வந்து இருக்கிறனால தானே அவன்லாம் பாழா போறான். நீ எல்லாம் விலகுனா வந்து ஒரு அரசியல் இதுல ஒரு மாற்றம் வரும் இல்லையா? சரி, திரைத்துறையில ஒரு மாற்றம் வரும் இல்லையா? நல்ல நடிகர் உருவாங்கல்ல, ஏன் நீ அதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடுற?
நீ ஒன்ன செலவு பண்ணி படம் எடுக்கிறதுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி படம் எடுக்க ஆள் இருக்கு. ஒரு இளைஞன் வந்தானா எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கா? நீ ஒன்ன மாதிரி நடிக்க வரலன்னா அவன்லாம் வந்து நடிப்பான்ல. அந்த புத்தி நீ அடுத்தவனுக்கு புத்தி சொல்ல உனக்கு இன்னும் யோக்கியதை இருக்கு. நீ கடைபிடிக்கணும்ல, நீ சொல்றதை நீ கடைபிடிக்கணும்ல. நீ சாவர வரைக்கும் நடிச்சிட்டு இருப்ப. மக்கள் வரி, மக்கள் காசை உறிஞ்சி வாழ்ந்துட்டு இருக்க, நீ சாவர வரைக்கும் நடிச்சிட்டு இருப்ப. மக்கள் உழைச்சி, தொண்டர்கள் உழைச்சி உருவாக்குன கட்சியில யாரு தலைவரா இருக்கணும், யாரு அமைச்சரா இருக்கணும், யாரு செயலாளரா இருக்கணும், நீ நிர்ணயம் பண்ணுவியா? இதுக்கு மேல நான் பேச தயாரா இல்லைங்க. இப்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த இது இந்த கட்சி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, எங்க போகுது இந்த கட்சி, எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நன்றி, வணக்கம்.